நெல் வயலில் அதிகமாக தூர் கட்டுறதுக்கு என்ன ப்ராடக்ட்ஸ் பயன்படுத்தலாம் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் மார்க்கெட்டில் நிறையா ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அஞ்சு கிலோ, எட்டு கிலோ, பத்து கிலோ பக்கெட்டுன்ற மாதிரி இருபத்தஞ்சு கிலோ பை வரையுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரிசல்ட் அந்த அளவு இருந்திருக்கான்னு பார்த்தா கண்டிப்பாக கிடைக்கிறது இல்லைன்றதான் நிறையா ஃபார்மர்ஸ் வந்து என்கிட்ட சொல்கிறாங்க. தூர் கட்டுறதுக்கான ப்ராடக்ட்ஸ் தான் நிறையா ஃபார்மர்ஸ் கேட்குறாங்க. நம்ம இப்போ ஆர்என்டிலாம் பண்ணி பார்த்துட்டு ஒரு நல்ல ப்ராடக்ட்ஸ், ஃபைனான ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு ப்ரொமோட் பண்ண போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா potassium humate forty nine percentage இந்த ப்ராடக்ட் தான். இந்த ப்ராடக்ட் ஏக்கருக்கு ஒரு கிலோ நீங்கள் பயன்படுத்திங்கனாலே போதும், ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்குது. ரொம்ப அதிகமாகவே தூர் வெடிச்சு வருது, மகசூலும் நல்லா இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அமேசான்லாம் நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுபது ரூபா வரையும் கொடுக்குறாங்க. நம்ம வந்துட்டு பெருசாலாம் மார்ஜின்லாம் வைக்காம உங்களுக்கு இது கொடுக்கணும், நீங்கள் பயன்படுத்தி பார்க்கணுன்ற எண்ணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபான்ற ப்ரைஸ்ல நம்ம கொடுக்குறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு கொடுக்குறோம். டெலிவரி வேற ஃப்ரீயாக உங்களுக்கு கிடைச்சிது. இது பயன்படுத்தினா உங்களுக்கு என்ன ரிசல்ட் அப்படின்றத சொல்றேன். மண் நல்லா பொலபொலப்பு தன்மை கொடுத்து வேர் நல்லா உங்களுக்கு இறங்கி வரும். வேர் வளர்ச்சின்றதோட வேர் வளர்ச்சி இந்த சல்லி வேர்லாம் நல்லா வளர்றதுனால உங்களுக்கு Urea, டிஏபி மற்ற சத்தெல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு நல்லாவே எடுத்து கொடுக்கும். போடுற உரத்தை தூர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குத்துக்கே நல்லா நாற்பத்தஞ்சுலேருந்து அறுபது தூர் வரையும் வந்து உங்களுக்கு வெடிச்சு வருது. மகசூலும் நல்லா பதினஞ்சுலேருந்து முப்பது சதவீதம் வரையும் மகசூல் நல்லா வந்துட்டு இருக்கு. இப்போ மாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு மூட்டை நீங்கள் வரையும் அறுத்துட்டு இருந்தீங்கன்னா உச்சபட்சமாக இது ஒரு பதினெட்டு இருபது மூட்டை வரையுமே நீங்கள் ஈல்டு எடுக்கலாம். நிறைய ஃபார்மர்ஸ் எடுத்திருக்காங்க, என்கிட்ட சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு ஒரு கிலோ போதுமா, இது எப்படி டிசால்வ் ஆகும் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதாங்க அந்த நம்ம சொல்கிற பொட்டாசியம் ஹியூமேட் அப்படின்ற ப்ராடக்ட்டு. இது உங்களுக்கு ஹியூமிக் ஆசிடுமே இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது ஹியூமிக் ஆசிட் ரொம்ப ஃபைனான ப்ராடக்ட்டு. உங்களுக்கு ஹியூமிக் ஆசிட்ல பார்த்தீங்கன்னா ஹியூமிக் ஆசிட் மட்டும்தான் இருக்கும். இது பொட்டாசியம் ஹியூமேட்ன்றதுல பொட்டாசியமே உங்களுக்கு நல்லா அதிக அளவில் உங்களுக்கு இருக்கும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு தான் எடுத்திருக்கேன். இது போட்டு உங்களுக்கு எப்படி டிசால்வ் ஆகுதுன்னு மட்டும் பாருங்க. உங்களுக்கு இது ஹண்ட்ரட் பர்சன்ட் டிசால்வ் ஆகிடும். இது நீங்கள் பயன்படுத்தினாலே உங்களுக்கு அதான் சொல்கிறேன்ல, ரொம்ப நல்லா எஃபெக்ட் இருக்கும். ஏக்கருக்கு ஒன் கேஜியே போதுமானது உங்களுக்கு. இது சிம்பிள்ங்க. இப்போ கீழே நான் நம்பர் கொடுக்குறேன், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணியோ இல்லை கால் பண்ணியோ எனக்கு ஆர்டர் கொடுத்துருங்க. பார்த்துருப்பீங்க எப்படி டிசால்வ் ஆனது. ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹியூமிக் ஆசிட்ல ஹியூமிக் கண்டென்ட் மட்டும் தான் இருக்கும். இது அதோட அட்வான்ஸ்டு ப்ராடக்ட் பொட்டாசியம் ஹியூமேட். இதில் பொட்டாசியமும் இருக்கும், ஹியூமிக் கண்டென்ட்டும் இருக்கும். அதனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொட்டாஸ் இருக்கிறதுனால ஈல்டு ரொம்பவே நல்லா இருக்கும். ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க. கீழே நம்பர் கொடுக்குறேன், இப்போவே ஆர்டர் பண்ணுங்க. இது மாதிரி வீடியோஸ்லாம் இனிமேல் ரெகுலராகவே நான் கொடுக்குறேன். இதுக்கு கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.